Hi friends, welcome back to SkyBlue Cooking. இன்றைக்கி கேரளா ஸ்பெஷல் உண்ணியப்பம் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கோசரம் ஷேர் பண்ணுறேன். இது வந்து நல்லா டேஸ்டியான சாஃப்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் போடுற மெஷர்மெண்ட்டு அப்படியே நீங்கள் வந்து அரிசி வெல்லம் எல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி சாஃப்டாக வந்து அப்பம் கிடைக்கும். இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்துருக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து கிளாஸில் தான் எடுத்துருக்கிறேன். கிளாஸ் அளவு போதும். மெஷர்மெண்ட் கப் இல்லாதவங்க இந்த மாதிரி கிளாஸில் வந்து ஒரு கப் அரிசி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு 3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 4 மணி நேரம் வந்து நீங்கள் தண்ணியை ஊற்றி குதித்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த ஊற வச்சுருந்த அரிசியை வந்து மிக்சி ஜாருக்கு ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஆட் பண்ணதுக்கப்புறமா இது கூடவே வந்து நான் இன்றைக்கி சின்ன வாழைப்பழம் ஒரு 3 வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். இது வந்து மஞ்சள் வாழைப்பழம். உங்கள்கிட்ட வந்து பச்சை வாழைப்பழம் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அது ஒன்று பெருசாகவே ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணி நம்ம இது கூடவே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஃப்ளேவர் பிடிக்கிறவங்க ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வந்து இதை அவாய்ட் பண்ணிடலாம். ஆனால் ஜீரகம் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்து ஒரு 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம இதில் வந்து வெல்லம் பவுடர் ஆட் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து எந்த டம்ளரால் வந்து நீங்கள் வந்து அரிசி அளந்தமோ அதே டம்ளருக்கு ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்துருக்கிறேன் நான், வெல்லம் பவுடரு. உங்களுக்கு ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக போகுதுன்னா நீங்கள் வந்து 3/4 டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த வெல்லம் வந்து இதில் வந்து மண் கல் எதுவுமே இல்லை. உங்கள்கிட்ட இருக்கிற வெல்லம் வந்து கட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு கப்பு எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி வடிகட்டி ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா மசியாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பவுலுக்கு இதை மாற்றினதுக்கப்புறமா நம்ம இதுக்கு வந்து தேங்காய் வறுத்து ஆட் பண்ணிக்கணும். இந்த உண்ணியப்பத்துக்கு வந்து ஸ்பெஷலே வந்து வறுத்த தேங்காய் தான். இந்த தேங்காய் வறுக்கிறதுக்கோசரம் நான் இன்றைக்கி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கீ எடுத்துருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கீக்கு வந்து கொஞ்சம் உருகினதுக்கப்புறமா நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு அதுலேயும் கம்மியான தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் வந்து அந்த அப்பத்தில் வந்து கடிக்கும்போது வாயில் படுறது பிடிக்காது. ஆனால் வந்து தேங்காய் போட்டால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச அளவுக்குன்னு வந்து நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து நீங்கள் நட்ஸு கூட ஆட் பண்ணிக்கலாம், கேஷ் நட்டு. நான் இன்றைக்கி அதெல்லாம் ஆட் பண்ணிக்கல. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவில் சும்மா ஒரு பிஞ்சு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நமக்கு ஸ்வீட் வந்து நல்லா கரெக்டாக வந்து வரும். இப்போ வந்து நம்ம வறுத்த தேங்காயும் ஆட் பண்ணி நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 4 மணி நேரம் வந்து நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போது மாவு வந்து அரிசி வந்து ஊற வச்சதும் வந்து 4 மணி நேரம், அரிசி அரைச்சி மாவை ஊற வைக்கிறது நம்ம 4 மணி நேரம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு நல்லா சாஃப்டியாக நல்லா வந்து புசு புசுன்னு வந்து நமக்கு ஆப்பம் கிடைக்கும். நான் இதில் வந்து சோடா மாவு அப்புறம் வந்து பேக்கிங் பவுடர் எதுவுமே ஆட் பண்ணலை. நம்ம வந்து இப்போது வந்து பணியார கடாயில் வந்து ஓயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கீயில் கூட வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கோல்டு வின்னர் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஆயில் வந்து ஊற்றுனதுக்கப்புறமா கொஞ்சம் சூடானது நம்ம வந்து கரெக்டாக அந்த முக்கா ஃபுல்லாக வந்து ஊற்றக்கூடாது. அந்த குழிக்கு முக்கா பாகம் நம்ம ஊற்றுனதுனாலே அது நல்லா பொங்கி வந்துடும். இந்த மாதிரி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு சைடு வெந்ததும் நம்ம திருப்பி போட்டு மறுபக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான உண்ணியப்பம் இல்லைனா வந்து பணியாரம் வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கடையில் இருந்தால் வாங்கி சாப்பிடணுன்னு இல்லை, சிம்பிளாகவே பண்ணிக்கலாம். இது நீங்கள் அரிசி அரைக்காமல் வந்து நம்ம கடையிலேருந்து வாங்குகிற அரிசி மாவில் கூட பண்ணலாம். அதை நான் வந்து இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.